அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலாவை அறிந்து கொள்ளாதவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. எனவேதான் சலஃபு சாலிஹின்கள் சொல்லுவார்கள், மசாக்கீனு அஹ்லி துன்யா, இந்த உலகத்தில் பாவப்பட்டவர்கள், பாவப்பட்டவர் நம்மளோட பாசையில் சொல்கிறால் பாவம் என்று சொல்லுவோமே, அப்படியான பாவப்பட்ட மக்கள் யார் என்றால் இந்த உலகத்திற்கு வந்து அல்லாஹுவை அறியாமல் உலகத்தை விட்டு போனவர்கள் என்று. இப்போ அல்லாஹுவை பற்றி அறிவது என்பது அடிப்படையான அம்சமாகும். அல்லாஹுவை அறிவதற்கு பல வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. அதிலே ஒன்றுதான் அல்லாஹுடைய பெயர்களை, பண்புகளை அறிவது என்பது. இப்போ அல்லாஹுடைய பெயர்கள் நிறைய இருக்கின்றன. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லும்போது வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அந்த பெயர்களிலே நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது போல 99 பெயர்களை யார் மனப்பாடம் செய்கிறாரோ பொருளுணர்ந்து அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் அந்த 99இலிருந்து நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய இந்த அமர்விலே அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு பெயராகிய அல் ஹாதி என்கிற பெயருடைய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் ஹாதி என்ற பெயரை சொல்லும்போதே இது ஹிதாயத் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததை நாம் உணரலாம். அல் ஹாதி என்ற இந்த பெயர் குர்ஆனில் இரண்டு இடங்களிலே இடம்பெற்றிருக்கின்றன. சூரத்துல் ஹஜ் 54வது வசனத்திலும் சூரத்துல் ஃபுர்கான் 31வது வசனத்திலும் இந்த பெயர்கள் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். ஹாதி என்று சொன்னால் பொதுவாக வழிகாட்டுபவன் என்ற அர்த்தம் அதற்கு இருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா ஹாதி என்று சொன்னால் அவன் வழிகாட்டுபவன் என்பது அர்த்தமாகும். இந்த அல்லாஹுடைய வழிகாட்டல் என்பது பல வகையாக அமையும் என்று அகீதாவுடைய உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்று அல் ஹிதாயா அல் ஆம்மா, பொதுவான வழிகாட்டல். பொதுவான வழிகாட்டல் என்று சொன்னால் உலகத்தில் அல்லாஹு தாலா படைக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அது வாழ்வதற்கு தேவையான வழிகாட்டலை வழங்குவது. இதுவும் அல்லாஹ் ஹாதி என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. உலகத்தில் உள்ள படைப்புகள் ஒவ்வொன்றும் வாழ்வதற்கு தேவையான வழிகாட்டலை வழங்குகிறவன் அல்லாஹ் என்பது அதனுடைய அர்த்தம். அப்படி என்றால் இப்போ உதாரணமாக மிருகங்கள் இருக்கின்றன, பறவைகள் இருக்கின்றன, எறும்புகள் இருக்கின்றன, ஊர்வன இருக்கின்றன, மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைக்கு தன்னுடைய உணவு எங்கே இருக்கிறது என்பதற்கு அல்லாஹ் வழிகாட்டுகிறான். எனவே தான் அந்த குழந்தை தன்னுடைய தாயின் மார்பை எடுத்து தன்னுடைய உணவை பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று பார்க்கலாம், மிருகம் ஒரு குட்டியை அல்லது கன்றை போடுகிறது என்று சொன்னால் அந்த குட்டி உடனடியாக தாயினுடைய மார்பை கண்டுபிடித்து அங்கு போய் தன்னுடைய உணவை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கிறது. இது நேச்சுரலாக நம்ம பார்க்கிற விஷயம். இது இந்த இடத்தில் தான் உனக்குரிய உணவு இருக்கிறது என்பதை காட்டுபவன் அல்லாஹ் என்பது அல் ஹாதி என்ற பெயர் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவ்வாறு உலகத்தில் நாம் பார்க்கிற மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டலும் அல்லாஹ்வினால் வழங்கப்படுகிறது என்பது அல்லாஹ் அல் ஹாதி என்பதனுடைய அர்த்தங்களில் ஒன்றாகும். அதே போன்று இந்த அல்லாஹுடைய ஹிதாயத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டாவது ஹிதாயத் என்று கேட்டால் ஹிதாயத்துல் இர்ஷாத் வல் பயான் லில் முக்கல்லஃபின். அதாவது அல்லாஹுடைய சட்டங்களை பின்பற்ற வேண்டிய மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இது நேர்வழி, இது வழிகேடு என்று வழிகாட்டுவது அல்லாஹ் அல் ஹாதி என்பதனுடைய அர்த்தமாகும். இப்போ இது வழிகேடு, இது நேர்வழி. வஹதைனா ஹுன்னஜ்தைன், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது அவர்களுக்கு இரண்டு வழிகளை நாம் காண்பித்தோம். எனவே அல்லாஹு தாலா அல் ஹாதியாக இருந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக ஹிதாயத்து தௌஃபீக் வல் இல்ஹாம், அதாவது நேர்வழியை கொடுப்பது. இப்போ முன்ன சொன்னது என்னென்று கேட்டால் நேர்வழியை காட்டுவது. இப்போ நேர்வழியை காட்டுபவன் அல்லாஹ். இப்போ மூன்றாவது ஹாதி என்று சொன்னால் நேர்வழியை கொடுப்பவன் அல்லாஹ். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் நேர்வழியை கொடுக்கவே முடியாது. இதில் நாம் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவா பணியில் அவர்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தவர் அவர்களுடைய சிறிய தந்தை. இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து என்ன சொன்னார்கள்? யா அம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா உஹாஜ்ஜு லக பிஹா இந்தல்லாஹ். சிறிய தந்தையே, ஒரே ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், இதை வைத்து நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களால் அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்க முடியவில்லை. அல்லாஹ் உடனே சொன்னான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீர் விரும்பியவர்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுக்க உன்னால் முடியாது, அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டுமே நேர்வழி கிடைக்கும். இப்போ அல்லாஹ் ஹாதி என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நேர்வழியை கொடுப்பவன் என்கிற அர்த்தம் அதிலே பொதிந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுவர்க்கத்திற்கு வழிகாட்டுபவன், நரகத்திற்கு வழிகாட்டுபவன் என்பதும் அல் ஹாதி என்ற இந்த வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தமாகும். பொதுவாக சுவர்க்கத்திற்கு வழிகாட்டுவதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சூரத்துல் ஆராஃப் 43வது வசனத்தில் சொல்கிறான். இப்போ சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்குள்ளே போய் நின்று சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான் அல்லாஹ். இந்த சுவர்க்கத்திற்கு வழிகாட்டி அல்லாஹுக்கே எல்லா புகழும். இப்போ சுவர்க்கத்துக்குள்ள போகிறதுக்கான வழியை காட்டுபவன் அல்லாஹ் என்பது அல் ஹாதி என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல நரகத்திற்கு வழிகாட்டுவதை பற்றி சொல்லும்போது சூரத்து சாஃபாத் 22, 23வது வசனங்களில் அல்லாஹு தஆலா மின் தூனில்லாஹி ஃபஹ்தூஹும் இலா சிராத்தில் ஜஹீம், அவர்களுக்கு இந்த நரகத்திற்குரிய வழியை காட்டுங்கள் என்று சொல்வான் என்பதை சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அல் ஹாதி, அல் ஹாதி என்று சொன்னால் சுருக்கமாக வழிகாட்டுபவன் என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா பொதுவாக எல்லா படைப்புகளுக்கும் அவர்கள் வாழ்வதற்கு தேவையான வழியை காட்டுகிறான். குறிப்பாக அல்லாஹு தஆலா மனிதர்களில் ஜின்களில் தக்லீஃப், மார்க்க சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்ற அந்த பருவ வயதை உடைய மக்களுக்கு எது நேர்வழி எது வழிகேடு என்பதை காட்டிக் கொடுக்கிறான். அதே போன்று ஹிதாயத்தில் அவர்களை நுழைவிக்கிறான் அல்லது அவர்களுக்கு நேர்வழியை வழங்குகிறான். அதே போன்று சுவர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறான், நரகத்திற்கு வழிகாட்டுகிறான் என்ற இந்த அர்த்தங்களை இந்த ஹாதி என்ற பெயர் குறித்து நிற்கின்றது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பெயரையும் சரியாக நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.